தர்மபுரம் ஆதீனத்தை மிரட்டி பணம் பறிக்க முயன்ற வழக்கில் தலைமறைவாக இருந்த பாஜக நிர்வாகி அகோரம் என்பவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தர்மபுரம் ஆதீனத்தின் ஆபாச வீடியோ உள்ளதாக கூறி பணம் கேட்டு கொலை மிரட்டல் விடுத்ததாக ஆதீனத்தின் சகோதரர் விருத்தகிரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் மயிலாடுதுறை போலீசார் 9 பேர் மீது வழக்கு பதிவு செய்து 4 பேரை கைது செய்தனர். தலைமறைவாக இருந்த பாஜக மாவட்ட தலைவர் அகோரம் உள்ளிட்ட 5 பேரை போலீசார் தனிப்படை அமைத்து தேடி வந்தனர். இந்நிலையில் அகோரம் மும்பையில் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி மகாராஷ்டிரா சென்ற போலீசார் ராய்காட் மாவட்டம் நாகோன் பீச்சில் பதுங்கியிருந்த அகோரத்தை கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் அகோரத்தை அலிபாக் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பின் தரங்கம்பாடி மாவட்ட உரிமையியல் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். வழக்கை விசாரித்த நீதிபதி அகோரத்தை வரும் 28ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் அடைக்க உத்தரவிட்டார். முன்னதாக நீதிமன்றத்தில் குவிந்திருந்த 50க்கும் மேற்பட்ட பாஜக நிர்வாகிகளை போலீசார் கைது செய்தனர்.